Praise Lord. ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன். மறுபடியுமாக கர்த்தருடைய பரிசுத்தமுள்ள சன்னிதானத்திலிருந்து கர்த்தருடைய பரிசுத்தமான வார்த்தைகள் மூலமாய் உங்களை சந்திப்பது மிகுந்த மகிழ்ச்சி. ஆண்டவருடைய பெரிதான கிருபையினால இந்த வாரம் நாம் தியானிக்க ஆரம்பித்திருக்கிற காரியம், தளர்ந்து போகாதிருங்கள். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நாம் தளர்ந்து போய்விட்டோம் என்று சொன்னால் நம்மால் நிற்க முடியாது. நான் உங்களுக்கு நேற்றைய தினத்திலே அறிமுக உரையாக சொன்னேன். பெல்சாத்சார் என்கிற ராஜாவினுடைய இடுப்பின் கட்டுகள் தளர்ந்து போயிற்று. எபிரேயரில் சொல்லப்பட்டிருக்கு, உங்களுடைய தளர்ந்த முழங்காலை நீங்கள் திடப்படுத்துங்கள் என்று அவர் சொல்லுகிறார். ஐயா, நம்முடைய மனம் தளர்ந்து போகக்கூடாது, நம்முடைய கரங்கள் தளர்ந்து போகக்கூடாது, நம்முடைய முழங்கால் தளர்ந்து போகக்கூடாது. அதாவது தளர்ந்து போன ஒரு அனுபவம், எந்த காரியத்தை குறித்து நாம் தளர்ந்து போய்விடக்கூடாது. ஏன்னா தளர்ந்துட்டுனா நிற்காது, ஸ்டெடியாக நிற்காது, சரிங்களா? நம்ம தளர்ந்து போயிருப்போம். கை வந்து தளர்ந்து போயிட்டுன்னா டொம்முன்னு கீழே விழுந்துடும். இடுப்பு தளர்ந்து போயிட்டுனா அவ்வளோதான், உட்கார முடியாது, டொம்முன்னு நடக்க முடியாது, விழுந்துருவோம். அதே போல் முழங்கால் தளர்ந்து போச்சுன்னா நடக்க முடியாதுங்க. நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கை தொடர்ந்து ஓட வேண்டும் என்று சொன்னால் நாம் தளர்ந்து போகாமல் இருக்கணும். இந்த அடிப்படையில் இந்த வாரம் நாம் தியானிக்க ஆரம்பித்திருக்கிறோம். இன்றைக்கு முதலாவது ஒரு காரியத்தை நான் சொல்கிறேன். சங்கீதத்தை பாடின ஆசாப் என்கிற தேவ மனுஷன். ஏன்னா தாவீதுக்கு அடுத்தபடியாக அதிகமான சங்கீதங்களை பாடினவர் இந்த ஆசாப் என்கிற தேவ மனிதன். அவர் சொல்ற ஒரு வார்த்தையை பாருங்க, நான் படிக்கிறேன். சங்கீதம் எழுபத்தி ஏழு ரெண்டாவது வசனம். என் ஆபத்து நாளில் ஆண்டவரை தேடினேன், இரவிலும் என் கை தளராமல் விரிக்கப்பட்டிருந்தது. எப்படி? இரவிலும் என் கை அப்படின்னா என்னது? கையை தூக்குனது தான், கீழே போடலை, கையை தளரவே விடலை, அப்படி ஸ்டிப்பா நிற்குது. இரவிலும் என் கை தளராமல் விரிக்கப்பட்டிருந்தது அப்படின்னு சொல்லிட்டு என் ஆத்துமா ஆறுதல் அடையாமல் போயிற்று அப்படிங்கிறாரு. அப்போ எப்போ இவருடைய கை தளராமல் தேவனை நோக்கி பார்க்குது அப்படின்னு கேட்டீங்கன்னா ஆபத்து நாளில். ஏன்னா நமக்கு ஒரு ஆபத்து வரும்போது கொஞ்சம் என்ன வருது, ஒரு மனம் தளர்வு வந்துடுது இல்லையா? எழுதப்பட்டிருக்கு, என் ஆபத்து நாளில் ஆண்டவரை தேடினேன், இரவிலும் என் கை தளராமல் அப்படியே விரிக்கப்பட்டிருந்துச்சான்.
இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா நமக்கு தெரியும், இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட்டு வருகிற வழியிலே செங்கடலை கடந்த பின்பு அங்கு ஒரு யுத்தம் வருகிறது. அமலேக்கு வந்து யுத்தத்துக்கு வந்துடுறான். இஸ்ரவேல் ஜனங்கள் முதல் முறையாக ஒரு யுத்தம் செய்கிறாங்க. அப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா மோசே கையை அப்படி மேலே தூக்குவார், இப்படி தூக்கிட்டு என்ன செய்வார், அப்படி நிற்பார். அப்படி மோசே கையை மேலே தூக்கி நிற்கும்போது இஸ்ரவேல் ஜனங்கள் வெற்றி பெறுவார். எவ்வளோ நேரம் தான் கையை தூக்க முடியும்? அப்படி கொஞ்சம் அப்படி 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 கையை அப்படி கீழே போடும்போது யார் ஜெயிப்பான் அப்படின்னா அமலேக்கு ஜெயிப்பான். உடனே என்ன பண்ணுவாங்க, ஆரோனும் ஊர் என்கிற மனிதனும் ரெண்டு பேரும் சேர்ந்து மோசையை ஒரு கல்லு மேலே உட்கார வச்சு இவங்க ரெண்டு பேரும் பக்கத்தில் உட்காந்துட்டு என்ன பண்ணுவாங்கன்னா மோசையினுடைய கை அப்படி தளராம ஒரே நிலையாக நிற்கும்படி அப்படி வைப்பாங்க. இறுதியில் இஸ்ரவேல் ஜனங்கள் வெற்றி பெறுவார்கள். அங்குதான் ஒரு பலிபீடம் கட்டப்பட்டது, யெகோவா நிசி என்று. கர்த்தர் அவர்களுக்கு ஜெயக்கொடியாக இருந்தார். அப்போ கை என்ன செய்யணும், தளர விடலை. அப்போ என்னன்னா, நமக்கு ஒரு பிரச்சனை வருது, நமக்கு ஒரு ஆபத்து வருது, புரியுதா? அந்த ஆபத்து நேரத்தில் மனம் தளர்ந்துடாதீங்க, உங்கள் கைகளை தளர விட்டுறாதீங்க. நீங்கள் தளர்ந்துட்டீங்க அப்படின்னா உங்களால் ஜெயிக்க முடியாது. ஏன்னா வேதத்தில் ஏராளமான வார்த்தைகள் உண்டுங்க. ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன், நீ என்னை மகிமைப்படுத்துவாய். சங்கீதம் தொண்ணூற்றி ஒன்றில் போட்டிருக்கு, ஆபத்தில் நானே அவனோடு இருந்து அவனை தப்புவித்து அவனை கனப்படுத்துவேன்னு போட்டிருக்கு. ஐயா, ஆபத்து வரலாங்க, ஆனால் ஆபத்தில் உங்களையும் என்னையும் பாதுகாக்கிறவர் கர்த்தர். அதனால் ஆபத்து வந்துருச்சுன்னு சொல்லி என்ன பண்ணிடாதீங்கன்னா தளர்ந்துடாதீங்க. இவர் சொல்றாரு, இரவு முழுவதும் என் கை தளராமல் விரிக்கப்பட்டிருந்த கையை கீழே தொங்க விடலையாம். எனக்கு நன்கு ஞாபகம் இருக்கு, ஒருவேளை அந்த தேவ மனுஷன் இதை பார்க்கலாம். கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு அப்படின்னு நான் நினைக்கிறேன். அப்போ நாங்கள் விபிஎஸ் டீச்சர் ட்ரைனிங்காக திருநெல்வேலி பாளையங்கோட்டையில் இந்த விபிஎஸ் சென்டரில் போய் ஒரு மூன்று நாட்கள் தங்கியிருந்து நாங்கள் ட்ரைனிங் எடுத்தோம். அப்போது ஒரு நாள் ராத்திரி நான் திடீரென்று நாங்கள் ஒரு மேலே படுத்திருந்தோம், மாடி மேலே. அப்போ போய் திடீர்னு போய் பார்க்கும்போது ஒரு சகோதரன், நான் பார்க்க ஆமாம் நான் நான் ஜெபம் பண்ணுறதுக்கு விடிய காலம் மேலே போனேன்னு நினைக்கிறேன். படுத்திருந்துட்டு மேலே போனேன். நான் தொண்ணூற்றி எட்டு நடந்த சம்பவம். அப்போ பார்க்குறேன், ஒரு சகோதரன் தன்னுடைய கையை அப்படியே விரிச்சு நின்றுட்டே இருக்கிறாரு. அவர் கையை கீழே தொங்க விடாமல் என்ன தெரியுமா பண்ணுறாரு, அங்கே கொடி கயிறு கட்டிருந்துச்சு, அந்த கொடி கயிறுக்குள்ளே தன்னுடைய கையை சுற்றிக்கிட்டு அப்படியே உயரமாக பிடிச்சிருக்காரு. உண்மையில சொல்கிறேன், அவர் எங்கே இருந்தாலும் கர்த்தர் கண்டிப்பாக இன்றைக்கி அவர் ஆசீர்வதிச்சு வச்சுப்பார் நம்புகிறேன். எனக்கு பயங்கர ஆச்சரியம், அந்த கையை கீழே கீழே போடலை, அப்படியே வச்சு என்ன செய்யறாருன்னா ஜெபம் பண்ணுறாரு. ஐயா, கைகளை தளர விடாமல் அவர் ஜெபித்தார். உங்களையும் என்னையும் பார்த்து தேவன் சொல்கிற செய்தி என்ன தெரியுமா? உங்களுக்கு வருகிற ஆபத்து நாளில் மனமும் தளர்ந்துடாதீங்க, உங்கள் கைகளை தளர விட்டுறாதீங்க. ஜபிக்கிறதுல ஜெபம் பண்ணுங்க. தேவனை தேடுகிற விஷயத்தில் மனம் தளர்ந்துடாதீங்க. நான் இவ்வளவு ஜெபம் பண்ணி பார்த்துட்டேன், எனக்கு ஒன்றுமே நடக்கலைன்னு சொல்லிடாதீங்க. அதனால தான் இயேசு கிறிஸ்து சொன்னார், சோர்ந்து போகாமல் எப்பொழுதும் ஜெபம் பண்ணுங்கன்னு சொன்னார். அவர் ஏன் சோர்ந்து போகாமல் ஜெபம் பண்ணணும்னு சொன்னாருன்னா, கண்டிப்பாக நமக்கு என்ன வரும்? சோர்வு வரும். ஆனால் நம்ம சோர்ந்து போயிடக்கூடாது. மனம் தளராமல் ஜெபிக்கிறதில் மனம் தளராமல் நம்ம தொடர்ந்து ஜெபம் பண்ணிட்டு இருப்போம். கர்த்தர் ஏற்ற வேளை வரும்போது நம்முடைய வாழ்வில் அற்புதத்தை செய்வார். இங்க சங்கீதக்காரன் சொல்றாரு, என் ஆபத்து நாளில் ஆண்டவரை தேடினேன், இரவிலும் என் கை தளராமல் விரிக்கப்பட்டிருந்தது. இப்போ முதலாவது சொல்றேன், உங்க ஆபத்து நாளில் நீங்க கர்த்தரை தேடுகிற விஷயத்துல தளர்ந்துடாதீங்க. சரியா? அதுல தளர்ந்து போயிடாதீங்க. ஆண்டவர் நான் தேடி என்னத்தை பார்த்தேன் தயவு செஞ்சு சொல்லிடாதீங்க. ஏற்ற வேளையில் பதிலளிக்கிற ஒரு நல்ல தெய்வம் நம்முடைய தெய்வம். கர்த்தர் நல்லவர். நாளைய தினத்துல இன்னொரு காரியத்தை பார்ப்போம். மறுபடியும் சொல்றேன், உங்களுடைய ஆபத்து நாள்ல ஜெபிக்கிறதுல தளர்ந்து போயிடாதீங்க. கர்த்தரை தேடுவதில் தளர்ந்து போயிடாதீங்க. கர்த்தர் உங்க வாழ்க்கையில பெரிய காரியம் செய்வார். கர்த்தர் நல்லவர். அவர் கிருபை நம்மில் என்றும் உள்ளது. God bless you.